Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சாமியார் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு போனோன்னே இனிமேட்டு பிருந்தா இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம விஜய். அவர் என்ன சொன்னார்? ஒரு மஞ்சக்கயிறு தான் நிலைக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அது நம்ம இருக்கக்கூடாது? பிருந்தா நம்ம வழிக்கு வராத வரைக்கும் தான் அவளுக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை. என்னைக்கு அவள் கார்த்திகேயால் தாலி வாங்கிட்டா, இந்த பக்கம் சாமியார் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாரோ, இனிமேட்டு அவள் விட்டு வைக்கிறதுல கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படி என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பிருந்தா எங்கேயாவது தனியாக வருவா, அதுக்குள்ளே நம்மளோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லிவிடுவோம். பிருந்தா வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இல்லை, அப்படி ஏதாவது பண்ணால் வீட்டுக்கு வர வச்சு தான் அது மாதிரி பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நைட் நேரத்தில் அவங்க அசிஸ்டண்ட் வந்து கூப்பிட்றாங்க. ரெண்டு மூணு பேர் வராங்க. டேய் வாங்கடா, இந்த இடத்துலையே வந்து ஒளிஞ்சிக்கிட்டே இருங்க, எப்பயாவது பிருந்தா வந்து வெளியே வந்தானா நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மறைஞ்சு நின்று உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பிருந்தா எப்பயாவது வெளியே வருவாங்களான்னு. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே நைட் நேரத்தில் பிருந்தா வந்து தனியாக வந்து வராங்க. டேய் அவள் வரா அப்படின்னு சொல்லி பால்கனிலேருந்து ஜாடா மாதிரியே காட்டினோன்னே பிருந்தா மாட்டுக்கும் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பிருந்தாவை நல்லா தூங்க வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க வராங்க. ராகவனோ யாரோ ஒருத்தவங்க, நீ என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது சும்மா காற்று வாங்க தான் வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே கையை வந்து லைட்டாக வந்து கீழே வந்து போக சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து ராகவன் வந்து பார்த்துட்டாங்க. என்னது கையை காலை வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்க, கீழே வந்து யாருக்கு நின்று சிக்னல் கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே தான் எட்டி பார்க்குறாங்க. அவங்க எட்டி பார்க்கும்போது பிருந்தாவை அந்த பால்கனிக்கு அடியில் வந்து நிற்க வச்சதுனால யாரும் இல்லை, சும்மா கையை காலை வந்து ஆட்டினேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நான் உள்ளே போகிறேன், பனியில் நிற்காதீங்க மச்சான், நாங்கள் உள்ளே போகிறோன்னு சொல்லிட்டு ராகவனை ஏமாற்றிட்டு அப்படியே விஜய் மாட்டுக்கும் கீழே இறங்கி வேக வேகமாக வந்து வராங்க. நல்ல வேளை ராகவன்ட்ட வந்து சிக்கலை சிக்கியிருந்தா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏ இப்போதைக்கு நீங்கள் வெளியெல்லாம் வந்து கூட்டிகிட்டுலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக ராகவன் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எதுக்குடா வந்து இப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா? மேடம் கொஞ்சம் வந்து அமைதியாக இருப்போம், இப்போதைக்கு வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஜய் யோசிக்கும்போது சரி மொட்டை மாடியில் தொட்டி இருக்கும்ல அங்கே வந்து கூட்டிகிட்டு போகலாம், எல்லாரும் அமைதியாக இருங்க. மேடம் மொட்டை மாடி கூட்டிகிட்டு போகணுன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற படியெல்லாம் செட் ஆகாது மேடம், வேறு எதுவும் பாதை இருக்கா? பாதை இருக்குடா ராகவன் போட்டுனோன்னே ராகவன் போகிறாங்களா இல்லையான்னு பார்த்தோன்னா ராகவன் மட்டும் போகிறாங்க. உடனே பிருந்தாவை கூட்டிகிட்டு வேறு பாதையில் வழியாக வெளியில் ஒரு மாடிப்படி இருக்க போல் அந்த பாதையில் அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இப்போதைக்கு தொட்டி இருக்குல்ல அங்கே வச்சுருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அப்படியே வச்சிட்றாங்க. அப்பாடா பிரச்சனையெல்லாம் தீந்துருச்சு, டேய் யாரு கண்லேயும் படாதீங்க, இங்கேருந்து போங்க, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல விஜி. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து பிருந்தா எங்கே காணுமே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பிருந்தா எங்கே இருக்கான்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தா பிருந்தாவை காணுங்கிற விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சிருது. வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, வீரா நீ தான் நான் சொல்கிறது எதுவும் நம்ப மாட்டேங்கிறியே, நான் இப்போ எல்லாத்தையும் வந்து நம்புகிறேன், நான் இப்போ புரிஞ்சுக்க முடியுது உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, மாறன் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டியா, இப்போ என்ன ஆச்சு, ஏன் பாட்டமாக இருக்கீங்க கார்த்தி, அதான் வாழ்க்கையில் இருங்க நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இருக்கட்டும், பிருந்தா உன்னை பார்க்க வந்தாளா, காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் பிருந்தாவை காணணுன்னே, என்னது தேடிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொன்னோன்னே எல்லா இடமும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு வேளை அவள் விஜய் எதுவும் திட்டம் போட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிச்சுட்டு ஸ்டோர் ரூம்லலாம் போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஸ்டோர் ரூம்லேயும் இல்லை. வீட்டில் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து சொல்கிறாங்க பிருந்தாவை காணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி வந்து செமையாக வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான், எனக்கு எல்லாமே தெரியும், அந்த சாமியார் வந்துட்டு போனார்ல அவர் சொன்னதுனால தான் இவன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா, என்னால் யூகிக்க முடியுது, ஏய் பிருந்தா எங்கடி இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே உடனே எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, காத்தடிச்சா கூட நான் தான் காரணம்னு நீங்கள் சொல்லுவீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, காலையிலேருந்து நான் இங்கே தான் இருக்கேன் அத்தை, காலையிலேருந்து நான் இங்கே தானே இருக்கேன். ஆமாங்கிற மாதிரி வள்ளியம்மா தெரியாமையே வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் விஜய்க்கு ஆதரவாக தானே பேசுகிறீங்க, இவ தான் காரணமாக இருப்பா அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து கரெக்டாக யூகிக்கிறாங்க. ஏய் கொஞ்சம் அமைதியாரு, பிருந்தா இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, கொஞ்சம் அமைதியாக இருப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மாறன் எல்லா இடத்துலையும் தேடுவோம், நீங்கள் மொட்டை மாடியில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட சொன்னதுனால பால்கனி நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மாறன் வந்து அதிரடியாக கீழே இறங்கி வராங்க. ஏதாவது ஒரு ஆதாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே வீரா வந்து மாடியில் தேடிட்டு இருக்காங்க. மாறன் வந்து பிருந்தாவோட வளையலை வந்து பார்த்துட்றாங்க. என்னடா அது பிருந்தாவோட வளையல் இங்கே விழுந்திருக்கு, அதுவும் உடஞ்சிருக்கே, இது சரியில்லை, அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் விஜி தான், என்னால் கரெக்டாக வந்து யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து வராங்க. ஒரு கிணறு இருக்குது, கிணறை வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் ஒரு பக்கம் இனிமேட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோட்டரை வந்து ஆன் பண்ணுறாங்க விஜி. இனிமேட்டு நமக்கு தான் எல்லாமே சாதகமாக நடக்க போகுது, மோட்டரை ஆன் பண்ணது கூட நான் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லி எல்லாரையும் ஏமாத்திடுவேன்னு கேவலமாக வந்து யோசிக்கும் போது விஜி மாட்டுக்கும் இனிமேட்டு என் பிரச்சனையிலேருந்து எல்லாத்தையும் வந்து தவிர்த்தாச்சு, எனக்கும் கார்த்திக்கும் தான் நிரந்தரமான ஒரு அன்பு பாசம், நான் தான் அவரோட மனைவி, இந்த குடும்பத்தை நான் மட்டும்தான் பழி வாங்க முடியும், சாமியார் வந்து சொல்லிட்டா எல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேவலமாக வந்து யோசிக்கும்போது ஏதோ ஒரு சந்தேகம் வருது அந்த இடத்துல. இப்போ யாருடா மோட்டரை வந்து போட்டதுன்னு சொல்லி அப்படியே சுற்றி சுற்றி வந்து வராங்க. நம்ம மாறணும் வீட்டை சுற்றி அப்படியே வந்து தண்ணி மாட்டுக்கும் வந்துக்கிட்டே இருக்குது பிருந்தாவுக்கு பக்கத்தில். பிருந்தா ஓரளவு வந்து ஏஞ்சிட்டாங்க. என்னடா அது நம்மளை சுற்றி இப்படியெல்லாம் இருக்கேங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிக்கிறதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது, அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் வீரா வந்து பால்கனி நின்று இந்த பக்கமும் அந்த பக்கம் பார்க்குறாங்க. மொட்டை மாடிக்கு போய் பார்த்தியாங்கிற மாதிரி மாறன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் ஏதோ ஒன்று தப்பு நடக்க போகுதுன்னு நல்லாவே தெரியுதுன்னு நம்ம பிருந்தா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கிற மாதிரி தான் என் உள்ளுணர்வு சொல்லுதுன்னொன்னே கண்மணி வந்துடுறாங்க. பிருந்தாவை பார்த்தியா, நானும் ஃபுல்லாக வந்து தேடிட்டேன், எங்கே இருக்கான்னு சுத்தமாக வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம தேடாத இடம் எங்கே இருக்குது, வீட்டை தாண்டி எங்கேயும் போயிருக்க மாட்டா, அது மட்டும் என்னால் யூகிக்க முடியுது. வாங்கடா எல்லா இடத்துலையும் யார் யார் எந்தெந்த இடத்துல வந்து தேடலங்கிற மாதிரி சொல்லுங்கன்னொன்னே மொட்டை மாடியில் தான் பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகலான்ட்டு இருக்கிறப்ப என்னடா அது மொத்த குடும்பமும் வந்து மொட்டை மாடி போகுது, இப்போன்னு பார்த்து என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, நான் தடுத்தேனா நான் தான் காரணம்னு கார்த்தி மச்சான் ஆல்ரெடி வந்து சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ என்ன பண்ணுறது, சரி நம்ம திட்டம் தான் போட முடியும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ கடவுள் விட்ட வழி அப்படின்னு விஜய் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. மொட்டை மாடிக்கு வந்துடுறாங்க. சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.